Hi viewers, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் பாரதி கண்ணம்மா சீரியலை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி சீரியலில் என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சலி வந்து அவங்க அம்மா பாட்டியை பார்க்கறதுக்கு வீட்டுக்கு போகிறாங்க. அப்படி வீட்டுக்கு போகும்போது எனக்கு அங்கே இருக்க பிடிக்கவே இல்லைம்மா, நான் அங்கேருந்து வந்துடணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோ சீக்கிரமாக இந்த மாதிரி முடிவு எடுக்காத, ஏன் இந்த மாதிரிலாம் பேசுகிற? அவங்க மாதம் காசு கொடுக்குறாங்க, வீட்டுக்கு செலவு காசு கொடுக்குறாங்க, வீடே கொடுத்துருக்காங்க, நீ இங்கே வந்து உட்காந்துட்டுன்னு வச்சுக்கோ, அதெல்லாம் நமக்கு கிடைக்காம நடு ரோட்டுக்கு தான் போய் உட்காரணும் அப்படின்ட்டு அஞ்சலிக்கு அம்மா சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா அவங்க பண்ணுறது எதுவுமே எனக்கு பிடிக்கவே இல்லை, அதான் நேரடியாகவே நான் கேட்டாச்சு அத்தையை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க பாட்டி என்ன சொல்கிறாங்க, நீ கேட்டு ஏதாச்சும் அங்கே மாறப்போதா? மாற முடியாத சுச்சுவேஷனில் இருக்குன்னு உனக்கு தெரியும், அப்போ எதுக்கு நீ அவங்கக்கிட்ட கேட்குற? அப்போ அந்த நேரத்தில் அந்த அந்த யூஸ் பண்ணிக்கிட்டு அமைதியாக இருக்கணும், நடக்கிறத மட்டும் வேடிக்கை பார்க்கறது கற்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா அஞ்சலிக்கிட்ட கேட்குறாங்க, எங் எங்கே இருக்கான்னு தெரிஞ்சா கண்ணம்மா அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க இவங்க மூணு பேரும். எங்கே எங்கே இருக்கான்லாம் தெரியலம்மா, ஆனால் அவள் எங்களை பார்த்தா ஒளிஞ்சிக்கிறா அப்படின்னும் போது அவளுக்கே எங்களுக்கு எங்களை எங்கள் கூட வந்து இருக்க பிடிக்கல, மனசு இல்லை அவளுக்கு, அதனால் அவள் தேடி போய் இவங்க தேடி போனாலும் அவள் கிடைக்க மாட்டா, கிடைச்சாலும் வரவும் மாட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாட்டி சொல்கிறாங்க, இங்கே இருக்கிற ஒரு ஷாப்பில் பார்த்தோம் வேலை செஞ்சுட்டு இருந்தால் அந்த கடைக்காரர்கிட்ட சண்டை போட்டு போட்டு கொடுத்து அவளை அங்கேருந்து நாங்கள் துரத்திட்டோம் அப்படின்றாங்க. இவங்க மூணு பேர் பேசின்னு இருக்கிறத வந்து கண்ணம்மா அவங்க அப்பா பார்த்துடுறாரு. அப்படி பார்த்துட்டு அவர் தெரியாத மாதிரி போகிறாரு. என்னங்க மகன் வந்திருக்கா, அவளை பற்றி என்னன்னு கூட எதுவும் கேட்காம உங்கள் இஷ்டத்துக்கு உள்ளே போகிறீங்க அப்படின்றாங்க. உங்கள் மூணு பேரும் கனவுல கூட திருத்த முடியாது, அந்த கடவுளை வந்து திருத்தினா கூட திருந்தவே மாட்டீங்க, ஒரு க ஒரு செகண்டுக்கு கூட ஒருத்தருக்கு நல்லது நடக்கணும்னு யோசிக்காத கேடு கெட்ட ஜென்மம் நீங்களாம், நீங்களாம் மனுஷ பிறவியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு போகிறாரு. ஆனால் ஒன்று, கண்ணம்மா வந்து திரும்பவும் வீடு வந்து சேருவா, எங்கள் மாப்பிள்ளை கூட ஒன்றா சேர்ந்து சந்தோஷமாக கண்டிப்பாக வாழ்வா, அதை நீங்களாம் பார்த்து கண்டிப்பாக வயிறு ஏறி போகிறீங்கன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. கண்டிப்பாக அவர் சொல்கிறது நடக்கும் அதான் இல்லையான்னு தெரியல. ஆனால் கண்ணம்மா வந்து பாரதி மேலே ரொம்பவே வெறுப்பாக இருக்கா, எப்போவுமே சேரவே முடியாது, மன்னிக்கவே முடியாதுன்றதுனால. ஆனால் வெண்பா தான் இதுக்கெல்லாம் காரணம், பாரதி மனசை மாற்றுறதுக்கு அப்படின்னு தெரிஞ்சதுனால மாற வாய்ப்பு இருக்கா இல்லைன்னு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன நடக்குதுன்னு இனி வர எபிசோடில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.